Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 30 வயதை எட்டிய ஆண்கள் வெண்டைக்காய் ஊற வைத்த நீரை தினமும் குடித்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். ஒருவரின் வயது அதிகரிப்பதை எவராலும் நிறுத்த முடியாது. அதுவும் 30 வயதை எட்டியதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆண்கள் 30 வயதை அடைந்தால் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வயதில் ஆரோக்கியத்தை சரியாக கவனித்து உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை கொண்டு வந்து அதை வழக்கமாக்கி கொண்டால் உடலில் வரும் பல பிரச்சனைகளை தடுக்கலாம். அதுவும் 30 வயதை எட்டிய ஆண்கள் தங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பராமரிக்கவும் வெண்டைக்காய் நீரை குடித்து வருவது மிகச்சிறந்த வழி. பொதுவாக வெண்டைக்காய் நீர் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது என சொல்லுவார்கள். ஆனால் வெண்டைக்காய் நீரை 30 வயதை எட்டிய ஆண்கள் குடித்து வருவதன் மூலம் பல ஆரோக்கிய பிரச்சனைகளை தடுக்கலாம். இப்போது வெண்டைக்காய் நீரை ஆண்கள் குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தான் பார்க்க போகிறோம். தற்போது சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஆண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். சர்க்கரை நோய் வராமல் இருக்க வேண்டுமானால் இந்த இரத்த சர்க்கரை அளவை சரியாக பராமரிக்க வேண்டும். இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் பராமரிக்க வெண்டைக்காய் நீர் பெரிதும் உதவி புரிகிறது. எப்படியெனில், வெண்டைக்காயில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது. ஒரு ரிசர்ச்சிலுமே வெண்டைக்காயின் விதைகள், அதன் தோலில் உள்ள ஆன்டிபயாட்டிக் பண்புகள் டைப் 2 சர்க்கரை நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவு கணிசமாக குறைப்பது தெரிய வந்துள்ளது. எனவே ஆண்கள் 30 வயதை அடைந்ததும் வெண்டைக்காய் நீரை குடித்து வந்தால் சர்க்கரை நோயை தடுக்கலாம். அத்துடன் சமச்சீரான உணவுகளை உட்கொண்டு தினமும் உடற்பயிற்சிகளையும் மேற்கொண்டு வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சர்க்கரை நோயின் அபாயத்தை தடுக்கலாம். 30 வயதை எட்டியதுமே சந்திக்கும் முக்கியமான பிரச்சனை என்றால் அது செரிமான பிரச்சனைகளாகவே இருக்கும். வயிறு உப்பசம், மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்றவற்றால் ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு தினசரி வேலைகளை கூட செய்ய முடியாமல் சிரமப்படுவார்கள். அதிர்ஷ்டவசமாக இதற்கு ஒரு அற்புத தீர்வு உள்ளது. அதுதான் வெண்டைக்காய் நீர். இந்த நீரை குடித்து வந்தால் அதில் உள்ள ஜெல் போன்ற பொருள் செரிமான பிரச்சனைகளில் இருந்து விடுவித்து குடல் இயக்கத்தை மென்மையாக்கும். எனவே 30 வயதை எட்டிய ஆண்கள் இந்த வெண்டைக்காய் நீரை குடித்து வருவது நல்லது. வயது அதிகரிக்க தொடங்கும் போது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய் தொற்றுக்களின் அபாயமும் அதிகரிக்கும். ஆனால் 30 வயதை எட்டிய ஆண்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த நினைத்தால் அதற்கு வெண்டைக்காய் நீர் ஒரு சிறந்த தேர்வு. வெண்டைக்காயில் விட்டமின்கள், விட்டமின் சி, பிளேவோனாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக உள்ளன. இவை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். முக்கியமாக வெண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். எனவே நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்க நினைத்தால் வெண்டைக்காய் நீரை தினமும் குடித்து பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உலக அளவில் இதய நோயால் பெண்களை விட ஆண்கள் அதிகமாக மரணத்தை சந்திக்கிறார்கள். குறிப்பாக 30 வயதை எட்டிய ஆண்கள் இந்த இதய நோயால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். எனவே 30 வயதிற்கு மேல ஆண்கள் தங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்கு வெண்டைக்காய் நீர் பெரிதும் உதவி புரியும். வெண்டைக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். உடலில் கொலஸ்ட்ரால் அளவு குறைந்தால் இதய நோய் மற்றும் பக்கவாதத்தின் அபாயமும் குறையும். மேலும் வெண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தமனிகளில் பிளேக்குகள் தேங்குவதை தடுக்க உதவுகிறது. இந்த பிளேக்குகள் தான் மாரடைப்பிற்கு முக்கிய காரணம். எனவே வெண்டைக்காய் நீரை 30 வயதை எட்டிய ஆண்கள் தினமும் குடித்து வந்தால் இதய நோயின் அபாயத்தை குறைத்து இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அடுத்ததாக வயது அதிகரிக்கும் போது எலும்புகளின் வலிமையும் அடர்த்தியும் குறைய தொடங்கும். இதன் விளைவாக எலும்பு முறிவு, ஆஸ்டியோபோராசிஸ் போன்றவற்றின் அபாயமும் அதிகரிக்கும். ஆனால் வெண்டைக்காய் நீரை குடித்து வந்தால் எலும்புகளின் ஆரோக்கியமும் வலிமையும் சீராக பராமரிக்கப்படும். வெண்டைக்காயில் கால்சியம், மக்னீசியம், விட்டமின் கே போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் அதிகம் உள்ளன. இவை அனைத்தும் எலும்புகளின் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கை வகிக்கின்றன. எனவே இப்படிப்பட்ட வெண்டைக்காய் நீரை ஊற வைத்து ஆண்கள் குடித்து வரும்போது எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் தடுக்கப்படும். அதுவும் 30 வயதிற்கு மேலான ஆண்கள் இந்த நீரை குடிக்கும்போது எலும்புகளின் ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்கப்படும். வெண்டைக்காய் நீரை தயாரிப்பது என்பது அவ்வளவு பெரிய கடினமான வேலையல்ல, மிகவும் எளிதானது. அதை பற்றி வாங்க பார்க்கலாம். 4 to 5 வெண்டைக்காயை எடுத்து அவற்றை நீரில் நன்கு கழுவி கொள்ள வேண்டும். பின் அந்த வெண்டைக்காயை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். பின்பு ஒரு டம்ளர் நீரில் இந்த துண்டுகளாக்கப்பட்ட வெண்டைக்காயை சேர்த்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்ததுமே நீரில் உள்ள வெண்டைக்காயை நீக்கிவிட்டு அந்த நீரை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இப்படி வெண்டைக்காய் நீரை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் அதில் உள்ள முழு சத்துக்களையும் பெறலாம். முதன் முதலாக குடிப்பவர்கள் கொஞ்சமாக குடிக்க தொடங்கி பின்பு மெதுவாக அளவை அதிகரிக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.